பண்டைய இந்தியாவின் மறக்கப்பட்ட பெண் ஞான மரபான யோகினி வழிபாட்டை மீண்டும் உயிர்ப்பிக்கும் ஏகா தி ஒன் ஓவிய கண்காட்சி மற்றும் அரிய ஆவணப்பட திரைப்படங்களுடன் கோவையில் துவங்கியது. கொச்சியில் அமோக வரவேற்பை பெற்ற இந்த முக்கியமான கலாச்சார முயற்சி கோவையில் அவிநாசி சாலையில் அமைந்துள்ள கஸ்தூரி ஸ்ரீனிவாசன் கலைக்கூடத்தில் ஜனவரி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. புகழ்பெற்ற கலைஞரும் கலைத்துறை தலைவரும் எழுத்தாளருமான டாக்டர் பீனா உன்னிகிருஷ்ணன் ஏகா தி ஒன் அறுபத்தி நான்கு யோகினிகளின் பயணம் என்ற தலைப்பில் தனது பத்து ஆண்டுகால ஆய்வு மற்றும் படைப்புகளை இக்கண்காட்சியின் மூலம் முன்வைக்கிறார். பதினாறு மாநிலங்களை கடந்து சுமார் பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணத்தை உள்ளடக்கிய எண்பத்தொன்று நாள் தேசிய கண்காட்சி இதுவாகும். இதில் பண்டைய இந்தியாவில் போற்றப்பட்ட அறுபத்தி நான்கு யோகினிகளை பிரதிபலிக்கும் அறுபத்தி நான்கு அசல் ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்படுகின்றன. காட்சி கலைக்காட்சியுடன் இணைந்து ஓய் அறுபத்தி நான்கு காணப்படாதவற்றின் குரல்கள் என்ற சிந்தனை தூண்டும் ஆவணப்படமும் திரையிடப்படுகிறது. நியோ திரைப்பட பள்ளி நிறுவனர் மற்றும் திரைப்பட இயக்குநர் டாக்டர் ஜெயின் ஜோசப் இயக்கிய இந்த ஆவணப்படத்தை டாக்டர் பீனா உன்னிகிருஷ்ணன் தயாரித்துள்ளார். இந்தியா முழுவதும் சிதறி கிடக்கும் யோகினி வழிபாட்டு தலங்கள் சில இடங்களில் காலப்போக்கில் சிதைந்தும் சில இடங்களில் அணுக முடியாத பகுதிகளில் மறைந்தும் உள்ள அரிய காட்சிகள் இதில் இடம்பெற்றுள்ளன. யோகினி தலங்களுக்கு மேற்கொண்ட யாத்திரைகளையும் கலைப்படைப்புகள் உருவான படைப்பு பயணத்தையும் இணைக்கும் இந்த ஆவணப்படம் பெண் சக்தியின் ஆன்மீக பரிமாணங்களையும் நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்ட பண்டைய அறிவு மரபுகளின் இன்றைய முக்கியத்துவத்தையும் வெளிப்படுத்துகிறது. இக்கண்காட்சியின் கியூரேட்டோரியல் ஆலோசகராக சாஜதா குராம் செயல்படுகிறார். யோகினிகளை நமது கூட்டு நினைவில் அவர்களின் உரிய இடத்திற்கு மீட்டெடுக்கும் இயக்கமே இது. சமநிலை, சகவாழ்வு, உள்ஞானம், அதிகாரமூட்டும் தலைமையியல் போன்ற போதனைகள் இன்றைய உலகிற்கு மிகவும் அவசியமானவை என டாக்டர் பீனா உன்னிகிருஷ்ணன் தெரிவித்தார்.
Uh, and then from Kerala, based in Kerala, settled in Chennai. இது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட் இது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி பெயிண்டிங் முடிச்சாச்சு. Then we did a documentary. திருப்பி ஒரு புக் எழுதுனாங்க இதை பற்றி. இது ஆக்சுவலி மகாதிரிபுர சுந்தரி இல்லைன்னா நம்ம இப்போது சொன்னால் காமாட்சி சொல்லலாம், மீனாட்சி சொல்லலாம். அவரோட அறுபத்தி நாலு பாவங்கள், சிக்ஸ்டி ஃபோர் எக்ஸ்ப்ரெஷன். இப்போ புதுசாக இப்போ நம்ம இந்த எக்ஸ்ப்ரெஷன் ஃபெமினைன் எனர்ஜி. ஃபெமினைன் எனர்ஜின்னா it is not about female, ஃபீமேல்ஸை பற்றி இல்லை. இப்போ ஆணானாலும் பொண்ணானாலும் அவர் இருக்கிறது இருக்க ஃபெமினைன் எனர்ஜிஸ் உள்ள இருக்கு. இப்போ அதை பற்றி ஒரு ட்ராவல் இப்போ ஜான்வரி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். கொச்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ கோயம்புத்தூர் செகண்ட் சிட்டி, சிக்ஸ்டீன் ஸ்டேட்ஸு, எண்பத்தொன்று நாள், பத்தாயிரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோம். ஒரு ஒரு ஸ்டேட்டில், பதினாறு ஸ்டேட்டில் மூணு நாள் எக்ஸிபிஷன். ஸோ இது ஒரு மூணு த்ரீ மந்த்ஸ் ப்ராஜெக்ட்.
ஏகா the one, Eka the one, ஏக்கம். அட்லா at the end of the day நம்ம சொல்லுறது கோ எக்ஸிஸ்டன்ஸ் தான். ரெண்டு எனர்ஜி இருந்தால்தான் யூனிவர்ஸ் இல்லைன்னா ஈவன் அ பர்சன் இல்லைன்னா கம்யூனிட்டி நல்லா இருக்கணும்னா then it is a question of coexistence. அதுதான் ஏகா the one.
இது எந்த மாதிரி பெயிண்டிங் இது?
இந்த சிக்ஸ்டி ஃபோர் எக்ஸ்
எல்லாம் acrylic painting, three feet by three feet. Mahamaya மட்டும் four feet by four feet.
But இந்த சிக்ஸ்டி ஃபோர் எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து ஏதாவது யோகா அந்த மாதிரி ஏதாவது?
அல்ல, யோகினின்னு சொல்லி நார்த் இந்தியாவில் மத்திய பிரதேஷ், ஒரிசா இந்த இடத்துல சௌஷட் யோகினின்னு சொல்லி கோவிலே இருக்காங்க. ஒரு சர்க்கிள் இருப்பாங்க, சென்டரில் பைரவர் இருப்பாங்க, இல்லைன்னு சிவா, சுற்றும் அறுபத்தி நாலு தேவதை இருப்பாங்க. அது ஒரு கான்செப்ட். நார்த் இந்தியாவில் ஒரிசா, மத்திய பிரதேசில் இந்த மாதிரி கோவில் இருக்குது.
பட் இது தமிழ் கல்ச்சரோட எப்படி மேடம்?
தமிழில் கா காஞ்சிபுரத்தில் இருக்குது. காஞ்சிபுரத்தில் இருந்தது இந்த மாதிரி.